சூழ்நிலைக்கைதி kavithai. தவறுகள் செய்து தண்டனை வாங்கிச் செல்லும் சிறைவாசிகள் மட்டும் கைதி அல்ல. தவறுகள் செய்து தண்டனை வாங்கிச் செல்லும் சிறைவாசிகள் மட்டும் கைதி அல்ல. சரியான ஆண்மகனை தேர்வு செய்யாமல் மாட்டிக்கொள்ளும் மனைவிகளும் கைதிகள்தான். சரியான ஆண்மகனை தேர்வு செய்யாமல் மாட்டிக்கொள்ளும் மனைவிகளும் கைதிகள்தான். உறவுகளுக்கிடையே சிக்கல் வந்தால் எங்கே ஓடிப்போவது? உதாசீனம் செய்யும் மானிடர்களுக்கிடையே அண்டி பிழைப்பது வழிதானே. உறவுகளுக்கிடையே சிக்கல் வந்தால் எங்கே ஓடிப்போவது? உதாசீனம் செய்யும் மானிடர்களுக்கிடையே அண்டி பிழைப்பது வழிதானே. இதை யாரும் புரிந்து கொள்வதில்லை. புரிந்தாலும் காப்பாற்றிக் கொள்ள சமூகம் விடுவதில்லை. சரித்திரம் படைத்த பெண்ணை பேசும் நாம் சாதாரண பெண் படும் வேதனை பேசுவதில்லை. சரித்திரம் படைத்த பெண்ணை பேசும் நாம் சாதாரண பெண் படும் வேதனை பேசுவதில்லை. புகுந்த வீடு விட்டு பிறந்த வீட்டிற்கு சென்றால் மதிப்பும் இல்லை, மரியாதையும் இல்லை. புகுந்த வீட்டிற்கு விட்டு பிறந்த வீட்டிற்கு சென்றால் மதிப்பும் இல்லை, மரியாதையும் இல்லை. நாய்கள் கூட்டம் போல் ஆண்பதர்களும் உள்ளனரல்லவா? நாய்கள் கூட்டம் போல் ஆண்பதர்களும் உள்ளனரல்லவா? சிக்கல்களையெல்லாம் சமாளிக்க முடியாமல் சிக்கிக் கொண்டோம் மஞ்சள் கயிற்றின் மூலமாய். சிக்கல்களையெல்லாம் சமாளிக்க முடியாமல் சிக்கிக் கொண்டோம் மஞ்சள் கயிற்றின் மூலமாய். பெண்ணை உமிழ்ந்து பேசும் நாவை அடக்க கருவிகளும் இல்லை. கற்சிலை போல் வாழ காவலுக்கு ஆள் வேண்டும் போல. கற்சிலை போல் வாழ காவலுக்கு ஆள் வேண்டும் போல. அதனால்தான் என்னவோ கைதி போல் மாட்டிக்கொண்டோமோ. அதனால்தான் என்னவோ கைதி போல் மாட்டிக்கொண்டோமோ. கடனாளி போல் உலவுகின்றோம் காரியவாதி போல் நம்மிடம் பழகும் மனிதர்களிடம். கடனாளி போல் உலவுகின்றோம் காரியவாதி போல் நம்மிடம் பழகும் மனிதர்களிடம். திருமணமான பெண்களுக்கு திருப்பம் ஒன்றே வர நாட்கள் அல்ல, வருடங்கள் வேண்டும். நடமாடும் வண்டியைப் போல வேலை செய்யும் எங்களுக்கு விருது தர யாரையும் கண்டீரில்லையே. நடமாடும் வண்டியைப் போல வேலை செய்யும் எங்களுக்கு விருது தர யாரையும் கண்டீரில்லையே. தவறுகள் செய்து தண்டனை வாங்கிச் செல்லும் சிறைவாசிகள் மட்டும் கைதி அல்ல. சரியான ஆண்மகனை தேர்வு செய்யாமல் மாட்டிக்கொள்ளும் மனைவிகளும் கைதிகள்தான். உறவுகளுக்கிடையே சிக்கல் வந்தால் எங்கே ஓடிப்போவது? உதாசீனம் செய்யும் மானிடர்களுக்கிடையே அண்டி பிழைப்பது வழிதானே. இதை யாரும் புரிந்து கொள்வதில்லை. புரிந்தாலும் காப்பாற்றிக் கொள்ள சமூகம் விடுவதில்லை.
சரித்திரம் படைத்த பெண்ணை பேசும் நாம் சாதாரண பெண் படும் வேதனை பேசுவதில்லை. புகுந்த வீடு விட்டு பிறந்த வீட்டிற்கு சென்றால் மதிப்பும் இல்லை, மரியாதையும் இல்லை. நாய்கள் கூட்டம் போல் ஆண் பதர்களும் உள்ளனர் அல்லவா? சிக்கல்களை எல்லாம் சமாளிக்க முடியாமல் சிக்கிக்கொண்டோம் மஞ்சள் கயிற்றின் மூலமாய். பெண்ணை உமிழ்ந்து பேசும் நாவை அடக்க கருவிகளும் இல்லை, கற்சிலை போல் வாழ காவலுக்கு ஆள் வேண்டும் போல. அதனால்தான் என்னவோ கைதி போல் மாட்டிக்கொண்டோமோ? கடனாளி போல் உலவுகின்றோம் காரியவாதி போல் நம்மிடம் பழகும் மனிதர்களிடம். திருமணமான பெண்களுக்கு திருப்பம் ஒன்றை வர நாட்கள் அல்ல வருடங்கள் வேண்டும். நடமாடும் வண்டியைப் போல வேலை செய்யும் எங்களுக்கு விருது தர யாரையும் கண்டீரில்லையே.